அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீது உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், நம்ம ஒரு ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டுக்கு முட்டைகோஸ் வாங்கியிருப்போம், அது மிச்சம் ஆயிடுச்சுன்னா அதில் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்நாக்ஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பொடியாக அந்த முட்டைகோஸ் கொஞ்சமாக நறுக்கிக்கலாம், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ஒரு 1/4 கிலோ இருக்கும். நம்ம வாங்கியிருப்போம், ஒரு முழுசாக முட்டைக்கோஸ் வாங்கியிருப்போம். அது வந்து கொஞ்சம் மிஞ்சிரும். அதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நம்ம அதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு, ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், பச்சை மிளகாய் 1 பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்ஸு, மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான வேலை. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரொம்ப போட்டுறாதீங்க, ஸ்மெல்லு வந்துடும். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். டக்குன்னு இதில் ரெடி பண்ணக்கூடிய ஒன்று பாருங்கள். உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மிளகா, காஷ்மீரி மிளகாத்தூள், இது வந்து பெருங்காயத்தூள், இது பேக்கிங் சோடா கொஞ்சம் நம்ம இட்லிக்கு போடுவோம்ல அந்த சோடா மாவு. இப்போ கொத்தமல்லி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த முட்டைக்கோசு எவ்வளோ இருக்கோ அது நம்ம பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அதில் பாதி மைதா மாவு. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க, முட்டைக்கோஸில் தண்ணி இருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்க மாவு மட்டும் இதுக்கு பத்தாது. நல்லா பிணைஞ்சிட்டு திரும்ப நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். அதனால் மாவு வந்து அளவு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சி அது வந்து போடுறப்ப எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கலந்துக்கங்க. நான் இன்னும் ஒரு கிண்ணம் மாவும் கார்ன்ஃப்ளவரும் அதே இப்போ போட்ட அதே அளவு நான் திரும்ப போட்டிருக்கேன். அப்போ ரெண்டு கிண்ணம் கார்ன்ஃப்ளவரு, அதில் பாதி ஒரு கிண்ணம் வரும். நான் எடுத்திருக்க கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் வரும் மைதா மாவு. கொஞ்சமாக தண்ணி வந்து லைட்டாக ஸ்பூனில் கூட எடுத்து ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஏன்னா அதுவே தண்ணி விடும். வெங்காயம் முட்டைக்கோஸ்லாம் தண்ணி விடும். பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் மாவு போட்டு எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிட்டு மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம் அதை. ஏன்னா முன்னாடியே ரொம்ப போட்டுட்டோம்னா ரொட்டி பதத்துக்கு வந்துடும்.
பாருங்கள், அதே அளவு தான் போட்டிருக்கேன். அப்போ 1/4 கிலோ முட்டைகோஸுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் 2 கிண்ணம் கார்ன்ஃப்ளவரு, ஒரு கிண்ணம் வந்து இந்த சின்ன கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் வந்து மைதா மாவு. இப்போ கொஞ்சமாக சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சோயா சாஸ் ஊற்றிருக்கோம். நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது பாருங்கள், அந்த மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்குவம் தெரியும். கையில் எடுத்து போடுற மாதிரி. நம்ம மொதல் போட்ட அந்த அளவு வந்து உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம திரும்ப ஒரு கிண்ணமும் அரை கிண்ணம் மைதாவும் போட்டப்போ இந்த அளவுக்கு வந்திருக்குது பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். எடுத்தால் இந்த மாதிரி எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். நம்ம மிச்சம் ஆன முட்டைக்கோஸில் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். இப்போ கொஞ்சமாக கலர் பொடி போட்டிருக்கேன். நான் காஷ்மீரி மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கலர் பொடி வேணும்னா போடுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் சும்மா ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சோன்னு ஒரு 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நம்ம இது காஷ்மீரி மிளகாயே நல்லா கலராக இருக்கும். நம்ம கடையில் உள்ள மாதிரி வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ குட்டி குட்டியாக ரொம்ப சின்னதாக நம்ம வந்து அந்த உருண்டை பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். 2 செகண்டில் வெந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். முட்டைக்கோஸ்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்கள் மைதா மாவு வேணாட்டி கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி மாவு போடலாம், போட்டால் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸு. ரெடி பண்ணி பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான் வெந்துடுச்சு.
நம்ம சின்னதாக போட்டாலே நல்லாயிருக்கும், நல்லா உப்பி வரும் பெருசாக. அதுக்கு தான் நம்ம ஆப்பச்சோடா கொஞ்சம் போடுறோம். அது போட்டால் தான் கொஞ்சம் நல்லா மெதுவாக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நாங்கள் எதுவுமே ரொம்ப அதிகமாக போடலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். பாருங்கள், இது எண்ணெய் கூட அவ்வளோக்கா இழுக்காது. ரொம்ப சீக்கிரமாக சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். ஒரு முட்டைக்கோசு மிச்சம் இருந்தால் இல்லை ஒரு 1/4 கிலோ அளவு வாங்கினோம்னாலே போதும், அழகாக சூப்பராக நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம் ஸ்நாக்ஸு. உட்காந்துருக்கிற டயத்தில் இதை நம்ம செஞ்சு அழகாக சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். மைதா மாவு வேணாட்டி நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, நம்ம வீடியோவில் வந்து திண்டுக்கல் பிரியாணி தான் போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போய் பாருங்கள், எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். மந்தி பிரியாணி எல்லாமே நம்ம வந்து நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாமே போட்டிருப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம பொரிச்சிட்டோம். இதை இப்படியே கூட நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக மேலே லெமன் விட்டு வெங்காயம் கொத்தமல்லிலாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. பாருங்கள், நல்லா அந்த வெங்காயத்தோட கொத்தமல்லியோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் முட்டைக்கோஸ் தான், அதில் பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸுன்னு. மிஸ் பண்ணாதீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் லைட்டாக மேலே லெமன் புழிஞ்சு விட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே நீங்கள் கூட சாப்பிட்டுக்கலாம் ஸ்நாக்ஸாக. இல்லை இதை இன்னும் கொஞ்சம் நல்லா ரிச்சாக வேணும்னா நம்ம மஞ்சூரியன் மாதிரி அதை ரெடி பண்ணிக்கலாம். காளான் போட்டு செய்வாங்க பாருங்கள் மஞ்சூரியன், அது மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படியே செய்யலாம். வாங்க அதையும் செஞ்சு பார்த்துடலாம். அப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டு, இதுவும் 2 செகண்டில் அப்படியே அதை அப்படியே ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப எதுவுமே வேகணும்னு இல்லை. இப்போ பொடியாக கட் பண்ண பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயமும் அதே மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் வந்து குடமிளகா கூட போட்டுக்கலாம். இது நம்மளுக்கு வெங்காயம் இருக்கிறதே தெரியாது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு விதமாகவும் சாப்பிட்லாம், ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த நம்ம பொரித்து வச்சுருந்ததை அப்படியே நம்ம வந்து போட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். இதே நம்ம வந்து இதை போட்டுட்டு ஏன் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுறோன்னா ரொம்ப எதுவுமே வேகக்கூடாது. கொஞ்சமாக ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் போட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், ஊற்றிக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு கிண்டிடக்கூடாது.
ஒரு ஸ்பூன் தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம். அதனால் வெந்துடும். நம்ம கிண்டுறதுலேயே அது வெந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா அது வந்து கொல கொலன்னு ஆயிரும். அதனால் ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. தண்ணியும் அதிகமாக விட்டுறக்கூடாது. பார்த்துட்டு விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம கரைச்சதில் திரும்ப ஒரு 2 ஸ்பூன் தண்ணி தான் இருக்கும், அவ்வளோதான் விட்டுருப்போம். இப்போ கொஞ்சமாக சோயா சாஸு, இப்போ கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம லெமன் வந்து கொஞ்சம் விட்டுருக்கோம், பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பெப்பர் தூள். பாருங்கள், அந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிறது வந்து உடஞ்சிராமல் அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணணும், கிண்டணும். நல்லா ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நீங்கள் ஒரு 1/4 கிலோ ரெடி பண்ணிங்கன்னா 2 விதமாக நம்ம செஞ்சுக்கலாம். பொரிச்சும் வச்சுக்கலாம், பொரிச்சதில் கொஞ்சம் இதே மாதிரியும் செஞ்சுக்கலாம். 2 விதமான ஸ்நாக்ஸ் ஆயிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். காரம் உப்பெல்லாம் இது வந்து குழந்தைங்க அதிகமாக சாப்பிட்றனால நம்ம வந்து காரம் உப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். முன்னாடியே எல்லாத்தையும் நிறைய போட்டுற வேண்டாம். பாருங்கள், இப்போ லைட்டாக உப்பு தூவிக்கலாம். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த லெமன் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து நம்மளுக்கு எடுத்து தரும். அதனால் லைட்டாக லெமன் விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரெண்டு செகண்ட் இப்படி கிண்டிட்டு எடுத்துடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாகவும் எளிமையாகவும் நல்ல டேஸ்ட்டாக எப்படி நம்ம சமைக்கிறதுன்னு தான் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. அது ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் வந்து ரொம்ப வந்து நல்ல ஒரு இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். நல்ல கிஃப்ட்டு தரணும். நம்மளை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ்க்கு வந்து நல்ல கிஃப்ட்டு கொடுக்கணும். நல்லா அவங்களுக்கு வந்து அன்பளிப்பு எல்லாம் கொடுக்கணும்னு நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லாம் உள்ளே போய் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸு, குழம்பு, சாப்பாடுங்க, பிரியாணி, மந்தி பிரியாணி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும்னு நினைக்கிற கூட ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செய்கிறது தான் நம்ம போட்டிருப்போம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் மிச்சமான ஒரு பொருளை.